நான் சாபத்திலிருந்து விடுதலை தருவேன் என்று. அல்லேலூயா. அநேக நாட்களாய் போராடுகிற சாபத்தின் வல்லமையிலிருந்து கர்த்தர் நமக்கு என்ன தரப்போகிறார்? விடுதலை தரப்போகிறார். ராத்திரி ஜெபத்துல தான் என்ன உண்டு? விடுதலை உண்டு. ஆமென். ஆமென். கடந்த நாட்களில் என் கூட பைபிள் காலேஜ் படிச்ச ஒரு சகோதரனை சந்திக்க கர்த்தர் கிருபை தந்தார். அவர்கிட்ட பேசும்போது ஆமென் ஸ்தோத்திரம், என்ன வரைக்கும் நல்லா பிரசங்கம் பண்ணுகிற, சொல்லுங்க, உங்களை வரைக்கும் சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்களா? உங்களை வரைக்கும் நல்லா பிரசங்கம் பண்ணுகிற, சத்தமா சொல்லு, காதுல விழுவல. நிறைய என் கூட படிச்ச நிறைய சகோதரர்களை கே கேள்விப்படுகிறேன். இன்னைக்கு ஒரு சகோதரர் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறார் ஈரோட்டில். ஊழியத்துக்கு வந்து பைபிள் காலேஜ் படிச்ச பையன் என்ன பண்றாரு? ஆஹ் கிருபையா கர்த்தர் நிக்க வச்சுட்டு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படட்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கும்போது கர்த்தர் கொடுத்த வார்த்தையை ஆவியில ஒரு ஏவுனதுனால அதை தியானிக்க கர்த்தர் கிருபை தந்தார். தியானிக்கும் போது சில காரியங்களை கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆமென் ஸ்தோத்திரம். அந்த காரியங்களை இன்றைக்கு உங்கள் மத்தியில தியானித்து தேவ சமூகத்தில் நம்ம கடந்து செல்வோம். கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படட்டும். ஆஹ் ஒன்னு தீமோத்தேயு புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் சில வசனங்களை நான் வாசித்து அதை நம்ம பார்த்துட்டு அப்புறம் என்ன செய்ய போறோம், தலைப்புக்குள்ள வந்துருவோம். அதுக்கு பேசிக்கா அதை நான் சொல்லிட்டு நான் வர்றேன். கர்த்தர் நல்லவர். ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனம்.
எல்லாரையும் மீட்கும் பொருளாக
எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்து
தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே.
மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே.
இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது.
இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. அல்லேலூயா. ஆம், எல்லா மனுஷரையும் மீட்கும் பொருளாக சொல்லி எல்லாரும் படிங்க.
எல்லாரையும் மீட்கும் பொருளாக
தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நம்ம அப்படியே கண்கள் மூடி ஜெபிப்போம். கிருபையுள்ள பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் தியானிக்க போகிற ஒவ்வொரு வசனங்களும் ஆண்டவரே எங்களுக்கும் பேசுகிற அடியனுக்கும் கேட்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கும் பிரயோஜனமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்க தேவன் கிருபை தருவீராக. தெய்வம் எல்லா தடைகளை விலக்குவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எல்லா பலவீனங்கள் சோர்வுகள் மாறட்டும். ஆண்டவரே, வசனத்திற்குள்ளே நாங்கள் கட்டப்பட ஆண்டவரே தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. எல்லா மனுஷரையும் எல்லாரையும் மீட்கும் சொல்லுங்க. அதுதான் நான் சொல்லிட்டேன், ஆரம்பத்துல சொல்லிட்டேன். நீங்களும் பேசணும், நானும் பேசணும். நைட் ஜெபம் பார்த்தீங்களா? நீங்க பேசினாதான் கொஞ்சமா என்ன செய்வான்? ஆமா, எல்லாரையும் மீட்கும் பொருளாக எதுல இருந்தெல்லாம் கர்த்தர் மீட்கிறார். இன்னொரு வசனத்தை கூட நீங்க வாசித்துருங்க. மார்க்கு சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம், மார்க்கு சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஐந்தாவது வசனம்.
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார் என்றார்.
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். அல்லேலூயா. அப்ப எல்லாரையும் மீட்கும்படியாக இங்க நான் வாசிக்கிறோம், அநேகரை மீட்கும் பொருளாக. நீங்க ஒண்ணு தீமோத்தேயுல படிச்சீங்கன்னா மீட்பதற்கு தேவன் கொடுத்த விலைக்கிரயம் என்னது? தம்மை, தம்மைனா சரீரத்தை ஒப்பு கொடுத்தார். இங்க நம்ம வாசிக்கிறோம் மார்க் சுவிசேஷம் பத்து நாற்பத்தி ஐந்துல ஜீவனை கொடுக்க. ஜீவன் எதுல இருக்கு? ஜீவன் எதுல இருக்கு? ரத்தத்துல. அப்ப தம்மை ஒப்பு கொடுத்தார் என்றால் சரீரம், ஜீவனை ஒப்பு கொடுப்பது ரத்தத்திற்கு அடையாளம். அல்லேலூயா. அப்ப மாமிசத்தையும் சரீரத்தையும் சரீரத்தையும் ரத்தத்தையும் நமக்காக ஆண்டவர் மீட்கும் பொருளாக என்ன செய்தாரா சொல்லுங்க? எதை ஒப்பு கொடுத்திருக்கிறாரு? மாம்சத்தையும் ரத்தத்தையும். அல்லேலூயா. அப்ப மாமிசத்தையும் ரத்தத்தையும் ஆண்டவர் நமக்காக சிலுவையில ஒப்பு கொடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறார்? அந்த நம்மைங்கிற இடத்துல அநேகரை, இன்னும் அநேகரை கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? மீட்க போகிறார். அல்லேலூயா. ஆமென். சோ எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவனுடைய, அப்ப எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்தார். சரி, எதுல இருந்தெல்லாம் கர்த்தர் மீட்கிறார் அப்படின்னு வேகமா கொஞ்சம் படிச்சிருவோமா? சோத்திரம், கொஞ்சம் வசனங்களை கொஞ்சம் வேகமா வாசித்துருங்க, நான் செய்திக்குள்ள போயிடுறேன். சங்கீதம் நூத்தி முப்பது எட்டு, தீத்துவின் புஸ்தகம் ரெண்டு பதினாலு. சங்கீதம் நூத்தி முப்பதாவது சங்கீதம் எட்டாவது வசனம்.
அவர் இஸ்ரவேலை இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக் கொள்வார் மீட்டுக் கொள்வார்.
சகல அக்கிரமங்களில் நின்றும் மீட்டுக் கொள்ளுவார். அல்லேலூயா. ஆமென். தீத்து ரெண்டு பதினாலு, தீத்துவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம்.
அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு
நம்மை அக்கிரமங்களிலிருந்து மீட்டுக் கொண்டு. அல்லேலூயா. முதல்ல ஆண்டவர் எதிலிருந்து மீட்கிறார் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. அக்கிரமம். என்னது? அக்கிரமத்திலிருந்து என்ன பண்ணுகிறார்? மீட்டுக் கொள்ளுகிறார். இரண்டாவது சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பதினெட்டு வாசிப்போம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பதினெட்டு, லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் எழுபத்தி நாலாவது வசனம்.
அவர் அவர் என் ஆத்துமாவினிடத்தில் வந்து அதை விடுதலை பண்ணும், என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை மீட்டுவிடும்.
அவர் என் ஆத்துமாவினிடத்தில் விடு சத்துருக்களை நிமித்த சத்துருக்களில் இருந்து கர்த்தர் வேலை செய்கிறாரா சொல்லுங்க? யார்கிட்ட மீட்கிறார்? லூக்கா ஒன்னு நாலு எழுபத்தி நாலு, லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது.
தமது தமது ஜன சந்தித்து
தமது ஜனத்தை சந்தித்து மீட்டுக் கொண்டு சத்துருக்களினின்றும்
மீட்டுக்கொண்டு நம்முடைய சத்துருக்களினின்றும் நம்மை பகைக்கிற யாவருடைய கைகளினின்றும் நம்மை ரட்சிக்கும்படிக்கு.
ஆ, ஆமென். அப்ப சத்துருக்களின் கைகளில் இருந்தும் பகைக்கிறவர்களின் கைகளில் இருந்தும் கர்த்தர் என்ன செய்கிறார்? முதல்ல எதிலிருந்து மீட்கிறார்னு பார்த்தோம்? அக்கிரமத்திலிருந்து. இரண்டாவது எதுல பார்த்தோம்? சத்துருவின் கையிலே கர்த்தர் நம்மை மீட்டெடுக்கிறார். மூணாவது ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி மூணு. மீகாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு
உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு
நிகரான ஜனமும் உண்டோ?
ஆ,
பூலோகத்து ஜாதிகளில் இந்த ஒரே ஜாதியை தேவன் தமக்கு ஜனமாக மீட்கிறதற்கும் தமக்கு கீர்த்தி விளங்க பண்ணுகிறதற்கும் ஏற்பட்டாரே.
ஆ, ஆ, ஆ.
தேவரீர் எகிப்திலிருந்து மீட்டுக் கொண்டு வந்த
எகிப்திலிருந்து மீட்டுக் கொண்டு வந்த உம்முடைய ஜனத்திற்கு முன்பாக
உம்முடைய ஜனத்துக்கு முன்பாக பயங்கரமான பெரிய காரியங்களை நடத்தி.
சரி, மீகாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி
எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணி அடிமைத்தனத்திலிருந்து உன்னை மீட்டுக் கொண்டு போதும்.
அடிமைத்தனத்திலிருந்து உன்னை மீட்டுக்கொண்டு மோசே
அல்லேலூயா. இப்ப எங்க இருந்து மீட்கிறாரு? எகிப்தாகிய அடிமைத்தனத்திலிருந்து. சொல்லுங்க, எகிப்தாகிய அடிமைத்தனம். அப்ப முதல்ல அக்கிரமத்திலிருந்து மீட்டுக் கொண்டா, சத்துருவின் கைக்கு நம்மளை மீட்டுக் கொண்டா, மூணாவது எகிப்தாகிய அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்ம என்ன செய்கிறார்? மீட்டுக் கொள்ளுகிறார். ஒன்னொன்னுக்கு இப்ப விளக்கம் சொல்ல போனா நான் எடுத்துட்டு வந்த செய்தியை பேச முடியாது. அதனால வசனங்களை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்லிட்டு போகிறேன். கர்த்தர் நல்லவர். அடுத்து எரேமியாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம், எரேமியா எழுதின தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதினோராவது வசனம். எரேமியா முப்பத்தி ஒன்னு பதினொன்னு.
கர்த்தர் யாக்கோபை மீட்டு
கர்த்தர்
கர்த்தர் யாக்கோபை மீட்டு
அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்கலாக்கி விடுவிக்கிறார்.
ஆ, பலத்தவனுடைய கைக்கு நீங்களாக்கி மீட்கிறார். அல்லேலூயா. நம்மளை விட பலம் பொருந்தினவர்கள் கையை வந்து என்ன பண்ணுகிறாரா? மீட்கிறார். நம்ம நினைப்போம், ஒருவேளை நம்ம வாழ்க்கையில சூழ்நிலையை பார்த்து நம்ம நினைக்கலாம், ஆஹ், என்ன வரைக்கும் அவங்க எப்படி பணத்துல, சொத்துல, படிப்புல பலத்து இருப்பாங்க சிலர். அப்ப அப்படிப்பட்ட பலவான் கைகளிலிருந்து கர்த்தர் என்ன செய்கிறாரா? நம்ம நினைப்போம், என்ன வரைக்கும் அவங்க எப்படி இருக்கிறாங்க? பலமா இருக்கிறாங்க. பொருளாதாரத்திலையும் சரி, படிப்புலையும் சரி, ஆஸ்தியிலும் சரி, இந்த உலக பிரகாரம் பார்க்கிற காரியத்துல நம்மளை விட சிலர் பலமா இருப்பாங்க. அப்ப பலவானின் கைக்கு சிலர் இந்த சத்துருக்கள் நமக்கு என்ன செய்வாங்க? பலமா எழும்புவார்கள். அப்ப பலவானின் கைக்கு கர்த்தர் நம்ம என்ன செய்கிறார்? மீட்டுக் கொள்ளுகிறார். அடுத்து சங்கீத புஸ்தகம் நூத்தி மூணாவது சங்கீதம் நாலாவது வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் நூத்தி மூணாவது சங்கீதம் நான்காவது வசனம்.
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு
அழிவுக்கு விலக்கி மீட்கிறார். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லணும், எல்லாரும் வாங்கி திறக்கணும்.
அழிவு
அழிவுக்கு விலக்கி மீட்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? அல்லேலூயா. ஒருவேளை நம்ம வாழ்க்கையில அழிஞ்சிருவோமோ நினைக்கலாம், நம்முடைய ஆண்டவர் அழிவுக்கு விலக்கி மீட்கிறவர். ஆமென். சரி, அடுத்து வாசிப்போம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினாலு, சாரி பதினெட்டு. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினெட்டு.
திரளான கூட்டமாய் கூடி என்னோட எதிர்த்தார்கள்.
ஆ. ஆ.
அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டு விட்டார்.
ஆ. போருக்கு நீங்களாக்கி மீட்கிறார். யுத்தத்துக்கு நம்மை மீட்கிறார். அல்லேலூயா. ஆமா, யுத்தம்னா சண்டை. சண்டை போற இடத்துல சில நேரத்துல இருப்பான், எப்ப நல்ல வேளைக்கு அந்த சண்டையில நான் என்ன செய்யல, அன்னைக்கு பார்த்து நான் ஊருக்கு போயிட்டேன், அன்னைக்கு பார்த்து நான் கடத்தெருவுக்கு போயிட்டேன், அப்ப பார்த்து நான் என்ன பண்ணிட்டேன், என் வீட்டுல இல்ல, நல்ல வேலைக்கு நான் என்ன செய்யல சொல்றோம்ல. யுத்தத்துக்கு கர்த்தர் நம்ம என்ன செய்கிறவர்? மீட்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இப்ப நான் தலைப்புக்கு வந்தாரு. கலாத்தியர் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பதிமூணு. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதியிருக்கிறபடி
கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுவிட்டார்.
நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. இன்னைக்கு நாம் பேச போற தலைப்பு நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு கர்த்தர் நம்ம என்ன செய்கிறாரா சொல்லுங்க. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க. சாபத்திற்கு நம்மை மீட்டு நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சாபத்திற்கு விலக்கி மீட்கிறவர். ஆமென் சொல்லுங்க. ஆமா, என்னுடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நிறைய பார்த்தாலும் மீட்க மீட்கிறதுல எதுல இருந்தெல்லாம் நம்ம மீட்டு கொண்டு வருகிறார் அப்படின்னு பார்க்கணும். அக்கிரமம், அப்புறம் சத்துருக்கள் கையிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, பலவானின் கைக்கு, அழிவுக்கு மீட்கிறார். யுத்தத்துக்கு இன்னும் நீங்க நிறைய பைபிளை படிச்சுக்கிறா செய்யலாம். நிறைய ஆண்டவர் நிறைய காரியங்களை மீட்டுக் கொள்கிறார். இன்னைக்கு தியானிக்க போகிறது நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு கர்த்தர் நம்மை நீங்களாக்கி மீட்கிறவர். நல்ல ரெண்டு கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரப்பா, என்னை என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சாபத்திலிருந்தும் நீர் என்னை மீட்க போகிறீர், அதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆமென். அல்லேலூயா.